நம்மளை நாமளே எப்படி உற்சாகப்படுத்திக்கிறது அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய நாட்களை ரொம்ப கவனிக்கணும். ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக நம்ம செலவழிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சோம்னா நல்ல விஷயங்களை தேட ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய எண்ணங்களை சரி பண்ணுறதுக்காக அது ரிலேட்டடான தேடுதலை நீங்கள் முதல்ல ஆரம்பிங்க. நிறைய திருக்குறள் படிங்க, நிறைய தன்னம்பிக்கை புத்தகங்கள் வாசிங்க, இலக்கிய புத்தகங்கள் வாசிங்க, நல்லவர்களுடைய நட்பு கொள்ள நட்பு கொண்டாடுங்கள், அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை கேளுங்க. இது மூலமாக நாம் வந்து சிலரை பார்த்தாலே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஆக ஆரம்பிச்சிடுவோம். புத்தகங்களில் உள்ள சில வாசகங்களெல்லாம் எங்கே பார்த்தாலும் ஒட்டி வைங்க. அதை பார்க்கும்போது உங்கள் மனசில் ஒரு, நான்லாம் ஒரு வார்த்தை எழுதி வச்சுருந்தேன், நாட்களை வீணாக்கி விட்டோம் என்று வருத்தப்பட்டோம் என்றால் அதை சரி செய்ய ஒரே வழி நாட்களை பயன்படுத்துவது தான் அப்படின்னு முகமது அலிங்கிற ஒரு குத்துச்சண்டை வீரர் சொல்லியிருப்பார். என்ன அற்புதமான ஒரு வாசகம் பாருங்க. நிறைய நேரம் நம்ம வந்து நாட்களை வீணாக்கிட்டு நம்ம போட்ட டைம் டேபிளை சரியாக ஃபாலோ பண்ண முடியாமல் வருத்தப்படுவோம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் இந்த வாசகத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டியா ஃபீல் பண்ணாத, இப்போ இருக்கிற டயத்தை யூஸ் பண்ணு, அதுதான் அதுக்கு ரெமடி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே உட்காந்துடலாம். நம்ம நிறைய நேரம் ஃபீல் பண்ணி அதுக்குன்னு நிறைய நேரம் வேஸ்ட் பண்ணிடுறோம்.